இரவுல வந்து மழை பெய்யுது, மழை பெய்யுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மலையை எப்படி அமைச்சான்னா, இந்த பத்ரு களத்துல பத்ரியன்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன மண்ணுனா மண்ணல் மண் சொல்லுவாங்க, அப்படியே புழுதி போன்ற மண். இந்த மண்ணை சரிசமமான நிலையில ஆக்குனா அதற்கு எதிராக இருக்கக்கூடிய அவங்க நிலத்திலேயே மழை பெஞ்சிருக்கு. அவங்க ஆல்ரெடி அங்க அந்த மண்ணு ஆல்ரெடி ஈரமா தான் இருக்கு. அவங்களுக்கு அதுல சேரும் சகதியுமான ஒரு சூழ்நிலையை மாத்தினா. இதெல்லாம் ஒரே இரவுல நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத நாள் வந்து கூப்பிட்டு காட்டுறாங்க, இந்த இடத்துல நீ நில்லு, இந்த இடத்துல நீ நில்லுன்ற மாதிரி. இங்க அபூ ஜஹல், இங்க உத்துபா, இங்க உத்தைபா, இங்க உக்பத் இப்னு அபி முஈது, அப்படியே வரிசையா சொல்லிட்டே போறாங்க. களம் முடியுது. அந்த ரவுண்டுல அவங்க எல்லாம் என்ன செய்ய, அவங்க அவங்க தலையெல்லாம் அங்க என்ன செய்யப்பட்டிருக்கு, கத்தல் செய்யப்பட்டிருக்கு, கொலை செய்யப்பட்டிருக்கு. அதே போல மலக்குமார்களுடைய படை சூழ என்ன செய்யப்பட்டிருக்காங்க அந்த காலத்துல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 1000த்துல ஆரம்பிச்சு 2000, 3000, 5000 மலக்குமார்கள், அதாவது அவங்க ஒவ்வொரு சஹாபாக்களையும் சுற்றி சுற்றி சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்துல நிருந்து என்ன செஞ்சாங்க, அவங்க போராடினாங்க, அவங்கள பாதுகாத்தாங்க. ஆனா அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒவ்வொரு மலக்குமார்களையும் ஒவ்வொரு சஹாபாக்களையும் சுற்றி சுற்றி நின்று என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுக்காக வேண்டி போரிட்டாங்க. ஒரு கட்டத்துல அல்லாஹ் சொல்லுவான், ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, நீங்க எரியிற மாதிரி ஓங்குனீங்க, ஆனா நீங்கள் எரியல, அவங்கள எரியல, மலக்குமார்கள் எரியல, நாம தான் எரிஞ்சோன்னு சொல்லுவான். நாம தான் என்ன செஞ்சோம், அதை எரிஞ்சோம். நீங்க கொலை செய்யல, அவங்க செய்யல, அதை அந்த எதிரியை நாம தான் என்ன செஞ்சோம், அவங்களுடைய ரூஹ நான் தான் கைப்பற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழு இந்த விஷயத்தை சொல்லுவான். இதெல்லாம் பத்ரு களத்துல நடந்த ஒரு ஆக குறைவான ஒரு செய்தி. நிறைய முஅஜிசாக்கள் இருக்கு. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுஹதாக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நபிமார்களுக்குமே கொடுக்காத, எந்த ரசூல்மார்களுக்குமே கொடுக்காத 5 விதமான ஆகச் சிறந்த சிறப்புகளை கொடுத்திருக்கான். முதலாவது ஒரு சிறப்பு என்னன்னா, எல்லா ரூஹுகளையும் கைப்பற்றக்கூடியது யாருங்க, இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கைப்பற்றுவாங்க. ஆனா நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உட்பட என்னுடைய ரூஹையும் அவங்க தான் கைப்பற்றுவாங்க. ஆனா சுஹதாக்களுடைய ரூஹ அல்லாஹ்வே கைப்பற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஒரு சிறப்புக்கு உரியவர்கள் பத்ரியன்கள். இரண்டாவது, அதாவது மரணித்தவர்கள், பொதுவாகவே மரணித்தவர்கள் மரணிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் உட்பட முகமது மரணித்திட்டாரு, முகமது மரணமாகிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் உட்பட அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சுஹதாக்கள் அல்லாஹ் என்ன செஞ்சுறா, வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, நீங்க அந்த சுஹதாக்களை மரணிச்சிட்டாருன்னு சொல்லாதீங்க. ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் அவங்களோட ரூஹோட தான் வச்சிருக்கான். பலஹியாவுன், உயிரோட தான் இருக்கிறாங்க.
அவங்க யுர்ஸகூன், அவன் புறத்திலிருந்து உணவளிக்கப்படுகிறார்கள் என்பதாக அந்த சுஹதாக்களுடைய தன்மையை இன்னும் உயர்வாக சொன்னாங்க. அதே போல ஒருவர் ஷஹீதாக ஆகிட்டார்னா, ஒருவர் மௌத்தா போயிட்டார்னா கஃன் துணி மாற்றப்படும் இல்லையா? சுஹதாக்களுக்கு அந்த நிலைப்பாடே கிடையாது. அந்த என்ன உடல்ல கஃன் மாத்திர வேலையே கிடையாது. எப்படி ஷஹீதானாங்களோ அதே நிலையோடு தான் என்ன செய்வாங்க, அதே நிலையோடு தான் அவங்க வந்து அடக்கம் செய்யப்படுவாங்க. நான் உட்பட அப்படித்தான் அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல சுஹதாக்கள் பொதுவாகவே ஒரு ஜனாசாவாக ஒருத்தர் மௌத்தாயிட்டார்னா அவங்களை குளிப்பாட்டிட்டு கடைசியாக அவர் ஒருவருடைய நிலைப்பாட்டில் தான் அவங்களுக்கு கஃன் மாற்றப்பட்டு என்ன செய்யப்படும், அடக்கம் செய்யப்படும்.
சரி, எத்தனை
நான் உட்பட அப்படிதான் செய்யணும், எனக்கும் அப்படிதான் நடக்கும். ஆனா சுஹதாக்களுக்கு என்ன செய்வாங்க, ஷஹீதானதற்கு பின்னால் இந்த உலகத்தினுடைய ஒரு மிடம் தண்ணீர் கூட அவர்களுக்கு தேவையில்லை, அப்படியே அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எத்தனை? 3 வேணும். சரி சரி, 4. ஓகே, 4. இப்போ ஆசிப் போயிட்டு வந்துட்டியா? நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
இறுதியாக ஒரு ஆகச் சிறந்த சிறப்பை சொன்னாங்க. எல்லா நபிமார்களுக்குமே ஷஃபாஅத், சிபாரிசு செய்யக்கூடிய தன்மையை, சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு அனுமதியை எல்லா நபிமார்களுக்குமே அல்லாஹ் கொடுத்திருக்கான், நான் உட்பட அப்படின்னு சொன்னாங்க.
நான் ஃபோனில் சொல்லிடுறேன். சப்போஸ் மட்டன் பிரியாணினா சிக்கன் கிடைக்காது. சிக்கன் பிரியாணி நான் சொல்லிடுறேன்.
சொல்லிட்டு சொன்னாங்களாம், சுஹதாக்களுக்கு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடிய தன்மையை அந்த சுகதாக்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுத்திருக்கான் அப்படிங்கிற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, நமக்கு நினைவுபடுத்துறாங்க.
மட்டன் பிரியாணி கிடைக்காது, தீர்ந்துச்சு. நான் வாங்கிட்டேன். எனக்கு நமக்கா சரி, 5 வாங்கிக்கேன். 5 சிக்கன் பிரியாணி. மட்டன் பிரியாணி நான் ஸ்பெஷல் கிடையாது எங்க ஆசிஃப்ல. நான் சொல்லி போட்டது என்னோட தீர்ந்து போச்சு. சிக்கன் கிடைக்கும், மட்டன் கிடைக்கும்.
ஆக இந்த 5 விதமான சிறப்புகளுக்கும் உரியவர்கள் சுகதாக்கள்.
வரல, இப்போ ட்ரை பண்ணுறேன். 5 வேணும் இல்லையா?
பொதுவாகவே ஷஹீதுகள் என்று நாம் எடுத்தோம் என்று சொன்னால் பத்ர் களத்திலே தீனுக்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, தீனை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த தியாகத்தையும் சுருக்கமாக நாம சொல்ல போனால் தியாகம் அப்படிதான் சொல்லலாம்.
5 சொல்லிடுறேன். தலைவர் வர்றாருல, 5 சொல்லிடுறேன். ஓகேவா? மட்டன் பிரியாணி கிடைக்காது. இதெல்லாம் மட்டன். நான் ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு வாங்கினது முடிஞ்சு போச்சு.
அந்த களத்துல வந்து முழுமையாக கலந்து கொண்டவர்கள் 313 சஹாபாக்கள், 14 பேர் ஷஹீதானாங்க.
எந்த கடை சிக்கன் தான் கிடைக்கும். நான் இப்போ சொல்லிடுறேன்.
அதே போல எதிரிகளான 70 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அப்ப அந்த கைது செய்த, அதாவது கைது இல்ல, கொலை செய்யப்பட்டவங்கள ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்ருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிணறு, அங்க கொண்டு போய் எல்லாத்தையும் போய் கொட்டி வைங்க அப்படின்ட்டாங்க. எல்லா குஃபார்களையும் அங்க போய் கொட்டி வச்சாச்சு. 2 நாளுக்கு அப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, போய் பார்க்கறாங்க. பார்த்துட்டு பேசுறாங்க, என்னுடைய இறைவன் எனக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தானோ அதை என்ன செஞ்சிட்டான், கபூல் செஞ்சிட்டான். எனக்கு என்னுடைய ரப்பு என்ன வாக்குறுதி கொடுத்தான், நீங்க போய் களத்துல ஆடுங்க, நீங்க களத்துல நில்லுங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், உதவி பண்றேன். என்னுடைய படைகள், மலக்குமார்கள் இந்த படைகள் உதவி செய்வாங்கன்னு என்னுடைய இறைவன் வாக்குறுதி கொடுத்திருந்தானா அதை நிறைவேற்றிட்டான்.
சரி, நீ போ, நான் சொல்லிடுறேன். 5 சிக்கன் பிரியாணி வாங்கிக்கோங்க. ரைட். அதே மாதிரி அது ரைட் பேங்க் எத்தாப்புல கொடுப்பாங்க.
உங்களுடைய இறைவன் நிறைவேற்றிட்டானா அப்படின்னு கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா, என்ன யா ரசூலல்லாஹ், இவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் காது கேட்கும்பா, அவங்களுக்கும் எல்லாம் கேட்கும், ஆனா பதில் சொல்ல முடியாது.
பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. பாக்ஸ் வச்சு சீக்கிரம் வந்துருங்க.
பதில் சொல்ல வேண்டிய நேரத்துல பேசாம இருந்துட்டானுங்க.
அப்படி இல்லைன்னா வேற கடையில வாங்கிட்டு வந்துருங்க.
இப்ப பதிலே பேச கேட்கக்கூடிய நிலைமையில தான் அவங்கள அல்லாஹ் வச்சிருக்கான்.
ஃபர்ஸ்ட் ஆசிஃப் போங்க, அதான் நல்லா இருக்கும்.
இன்னும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி சொல்லுவாங்க.
ஆசிஃப் இல்லைன்னா வேற எங்கேயும் வாங்கிட்டு 5 பாக்கெட். ஓகே, சின்ன கடையில் மட்டன்லாம் கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. நான் கேட்டேன், ஆசைக்கு மட்டும் நமக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணுறது.
ஆக எந்த நிலையில் பார்த்தாலும் பத்ரீன்களுடைய சிறப்பு ஆக சிறந்ததாக இருக்கு.
ஆமாம், அவங்க சொன்னோன்னே குவான்டிட்டி ஜாஸ்தி ஆகுதுன்னா சொல்லுவார்.
அவங்களுடைய ரூஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே அலைந்து கொண்டிருக்கக்கூடிய, சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பச்சை நிற கிளியை போன்ற அந்த பறவையினுடைய ரெக்கையில் அவர்களுடைய ரூஹுகள் சுற்றி கொண்டே இருக்கும், சுற்றி கொண்டே இருக்கும். கியாமத்து நாள் வரை சுற்றி கொண்டே இருக்கும்.
வண்டியில் வச்சுருக்காரு.
மஹ்ஷரை தாண்டி சுற்றி கொண்டே இருக்கும்.
கூப்பிடு கூப்பிடு.
கடைசியாக எல்லா மனிதர்களுக்கும் தீர்ப்பு சொன்னதற்கு பட்டதுக்கு பின்னால் சொர்க்கத்தினுடைய கதவும் நரகத்தினுடைய கதவும் அடைக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழாக இருக்கக்கூடிய தங்க கூண்டிலே அந்த ரூஹுகள் அத்தனையும் போய் நிப்பாட்டப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
வண்டியில் வச்சுருக்காரு.
அத்தனை சிறப்புகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த பத்ரீன்களுடைய நினைவு இன்று நமக்கு அல்லாஹு தஆலா நமக்கு அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய மார்க்கத்தினுடைய பிடிமானம், அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்த நம்பிக்கை என்று சொல்வதை விட அதை ஆழமாக எந்த வார்த்தையை சொன்று பதிவிட்டாலும் அதற்கு தகுதியானவர்கள் அந்த சஹாபாக்கள் பத்ரீன்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நினைவை நமக்கு அல்லாஹு தஆலா நினைவுபடுத்துகிறான்.
நீங்க நான் பையன் ஆசைக்கு டிஃப்ரெண்டாக சொன்னாங்க.
அதுபோல அந்த பைஹகி இமாம் சொல்லுவாங்க, புகாரி ஷரீஃப்ல ஒரு செய்தி வரும்.
தொந்தரவு தான் உங்களுக்கு.
இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, பத்ரீன்கள் நினைவு சொல்லக்கூடிய சாதாரணமா கடந்து அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை எங்கு உச்சரிக்கப்படுகிறதோ அங்கு பரக்கத் இறங்குகிறது, எங்கு உச்சரிக்கப்படுகிறதோ அங்கு முசீபத்துகள் நீக்கப்படுகிறது என்பதாக சொல்லுவார்கள்.
சரி, பரவாயில்ல.
பைஹகி இமாம் எல்லா ஹதீஸ் கலைகள்ல அவங்கள திரட்டிய ஒரு இமாம். அந்த பைஹகி இமாம் சொல்றாங்க, தன்னுடைய மகளுக்கு கிட்டத்தட்ட 6 மாத காலமாக உடல்நிலை பலகீனமாக இருந்த சூழ்நிலையில் அந்த பத்ரு சஹாபாக்கள் 313 சஹாபாக்களுடைய பெயரை உச்சரிக்கிறாங்க, தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க.
சார், நான் பையன் வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஷார்ட் பையன் நான் சிக்கன் பிரியாணி
அல்லாஹ் கிட்ட வந்து ஈசா சவாப் கேட்கிறாங்க, தன்னுடைய மகளுக்கு அந்த பத்ரீன்களுடைய பெயரின் பொருட்டால், அவர்களுடைய ஞாபகத்தின் பொருட்டால் என்னுடைய மகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விதமான முசீபத்துகளையும் அந்த இசாபுகளையும் நீக்கி உடல் ஷஃபாத்தை கொடுத்தான் அப்படின்ற செய்தியையும் பைஹகி இமாம் என்ன செய்வாங்க, நினைவுபடுத்துவாங்க.
காஷ்மீர் வருவோம். நான் அஞ்சு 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 சிக்கன் சொல்லிட்டேன். பையன்கிட்ட சொல்லிடுங்க, 5 பேக் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வர சொல்லுங்க.